நமஸ்காரம். இந்த சந்திர கிரகணம் வந்து ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வருது. இதில் வந்து கர்ப்பஸ்ரீகள் வந்து முடிந்த அளவுக்கு ஏழு மணிக்கு, அதாவது நைட்டு ஏழு மணிக்கு உள்ள நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சந்திர கிரகணம் வரும்பொழுது இரவுல வெளியில வராமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது மூட நம்பிக்கை இல்லை நம்பிக்கை இது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு நீங்களும் நீங்களும் உங்கள் குழந்தையும் நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குழந்தைக்கு சேர்த்தன கடமையாகவும் அது இருக்கனால தயவு செய்து இந்த சந்திர கிரகணத்தப்ப வெளியில வராதீங்க. பெரிய லெவலில் பாதிப்புகள் இருக்கக்கூடாது அப்படின்னா தர்பையை வந்து மோதிரம் மாதிரி செஞ்சு நீங்கள் போட்டுக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் காலையில் எந்திரிச்சு அதை வந்து ஓடுற நதியில் விடுறதோ அல்லது அதை யாருக்காவது தானமாக கொடுக்கறதோ ரொம்ப ரொம்ப நல்லது. உங் எந்த கர்ப்பஸ்திரியாக இருந்தாலும் இரவு ஏழு மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் தண்ணியில் அதே மாதிரி அரிசி உணவுப் பொருட்கள் இது மாதிரி இருந்துச்சுன்னா தர்ப புல்லை வாங்கி அது அந்த உணவுலையோ அல்லது குடிக்கக்கூடிய தண்ணியிலையோ ஜலத்துலையோ எல்லாத்துலேயுமே போட்டு வைக்கிறது நல்லது. காலையில் எந்திரிச்சு அதெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் இருந்துக்கலாம். இது வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் நிகழ்றதுனால சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், அதே மாதிரி வந்து புனர்பூசம், விசாக நட்சத்திரக்காரங்க பரிகாரம் பண்ணிக்கணும்.